20ஆம் நூற்றாண்டுல மனிதன் கண்டுபிடிச்ச உன்னத சாதனங்கள்ல முக்கியமான ஒன்று சினிமா. இன்று உலகில் சினிமா காட்சிகள் நடைபெறாத நாடுகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு செக்மெண்ட்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, முதல் சினிமா படம், உலகின் முதல் பேசும் படம் எது அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். பொருள்கள் அசைகிறத படமாக்கும் முயற்சியில 1826ஆம் ஆண்டு முதலே பல்வேறு விஞ்ஞானிகள் ஈடுபட்டிருக்காங்க. அதற்கான கருவிகளும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 1872ல குதிரைகளுடைய கால்கள் அசைகிறத சிலர் வந்து வெற்றிகரமா படம் பிடிச்சிருக்காங்களாம். அதுக்காக 24 கேமராக்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இதுல படிப்படியா முன்னேற்றம் ஏற்பட்டு 1889ல தாமஸ் ஆல்வா எடிசன் 35 mm ஃபிலிம்ல வந்து சினிமா படம் எடுக்கும் முறையை கண்டுபிடிச்சிருக்காரு. எடிசன் 1894 வரை பல ஆராய்ச்சிகள் செஞ்சு அசையும் சினிமா படத்தை காட்டும் கருவியை தயாரிச்சாராம். 1895ல லூமிரோ சகோதரர்கள் ஒரு ரயில் ஓடுறதையும் அது ரயில் நிலையத்துல போய் நிக்கிறதையும் படமாக்கி ரசிகர்கள் கிட்ட கட்டணம் வசூலிச்சு திரையிட்டு காட்டியிருக்காங்க. அந்த காட்சியை பார்த்த சில ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பயந்து ஓட்டம் பிடிச்சிருக்காங்கப்பா. அதுக்கப்புறம் சினிமா படத்தோட ஒளியையும் பதிவு செய்யும் முறையை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சிருக்காரு. ஜெர்மனி விஞ்ஞானிகள் சிலரும் வந்து சினிமா படம் தயாரிக்கிறதுல சில முன்னேற்றங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து மௌன படங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. பேச்சு இல்லைனாலும் பின்னணி இசை இருக்கு. இந்த காலகட்டத்துல கொடிகட்டி பறந்தவர் யார் தெரியுமா? வேற யாரும் இல்ல, சார்லி சாப்ளின் தான். பேசாம சைகைகள் மூலமாகவே நகைச்சுவையை வெளிப்படுத்தி அகில புகழ் பெற்றவர் அப்படின்னே சொல்லலாம். 1926ல வார்னர் பிரதர்ஸ் நிறுவனம் முதல் பேசும் படத்தை தயாரிச்சாங்க. இது வந்து ஒரு சின்ன படமாவே இருக்கு. இந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னா டாண்டுவான். இந்த குறும்படம் வெற்றி பெற்றதால அடுத்த ஆண்டே தி ஜாஸ் சிங்கர் அப்படின்ற படத்தை வந்து வார்னர் பிரதர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. முதல் முழு நீள பேசும் படமான தி ஜாஸ் சிங்கர் 1927 அக்டோபர் 6ஆம் தேதி திரையிடப்பட்டிருக்கு. திரையில நட்சத்திரங்கள் ஆடுறதையும் பாடுறதையும் பேசுறதையும் கண்டு ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து பிரமிச்சு போயிருக்காங்க. முதல் பேசும் படத்தை உலகுக்கு அளித்த ஹாலிவுட் தொடர்ந்து உலகின் புகழ்பெற்ற திரைப்பட கேந்திரமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்ப ஹாலிவுட் எப்படி உருவாச்சு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவின் மேற்கு பகுதியில லாஸ் ஏஞ்சல் நகரின் ஒரு பகுதியாக விளங்குது ஹாலிவுட். 1883ல லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் இருந்து 7 மைல் தூரத்துல சுமார் 120 ஏக்கர் நிலத்தை ஒருத்தவர் வந்து வாங்கி வீட்டு மனைகளா பிரிச்சு விற்க திட்டமிட்டிருக்காரு.
பத்திரப்பதிவின் போது அந்த பகுதியோடைய பெயர் ஹாலிவுட் அப்படின்னு வந்து குறிப்பிடப்பட்டிருக்காம். 1907ஆம் ஆண்டுல இந்த பகுதியில ஸ்டுடியோக்களை அமைக்க நியூயார்க் ஃபிலிம் ட்ரஸ்ட் ஊக்கமளிச்சிருக்கு. அதுக்கப்புறம் கொலம்பியா, பாரமவுண்ட் ஆகிய நிறுவனங்கள் அங்க பிரம்மாண்டமா ஸ்டுடியோக்களை அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலும் பல ஸ்டுடியோக்கள் வந்து உருவாகி இருக்கு. 1930ஆம் ஆண்டுல இருந்து ஹாலிவுட்ல சினிமா பட தயாரிப்பு சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. ஆண்டுக்கு சராசரியா 750 படங்கள் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. MGM, 20th Century Fox, Warner Brothers இந்த மாதிரியான ஸ்டுடியோக்கள் ரொம்பவே வந்து பிரம்மாண்ட முறையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஹாலிவுட் விரிவடைஞ்சிக்கிட்டே போயிருக்கு. எம்ஜிஎம் ஸ்டுடியோ மட்டும் 117 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாம். 23 அரங்கங்களை கொண்ட இந்த ஸ்டுடியோவில் 4000 பேர் வேலை பார்த்தாங்களாம். Greta Garbo, Clark Gable, Spencer Tracy, Elizabeth Taylor இந்த மாதிரியான புகழ்பெற்ற நட்சத்திரங்களை உருவாக்கியிருக்கு எம்ஜிஎம். ஓகே, இந்த செக்மெண்ட்ல உலகின் முதல் பேசும் படமான ஜாஸ் சிங்கர் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஹாலிவுட் எப்படி உருவாச்சு அப்படின்ற கதையையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க.